அதில் ஒருத்தன் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்குது இந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல கொஞ்சம் டவுன் பண்ணுங்க அப்புறம் அதாவது இன்னைக்கு இருபத்தோராந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஓராந்தேதி வியாழக்கிழமை அருமையன் மா சுப்பிரமணியன் அவர்கள் அதாவது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரத்தை நட்டுருக்காங்க இன்னைக்கு ஐயாயிரம் மரத்தை என்னுடைய தலைமையில் மரத்தை தொடக்கி வைக்க சொல்லி என்னை அன்பு அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் எங்களுக்கு அழைச்சாங்க ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த மரத்தை நட்டுட்டு மன நெகிழ்ந்து நான் வீட்டுக்கு சந்தோஷமாக போகிறேன் அது அதுதான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு கேட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப அழகாக படி படிப்படியாக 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 அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருக்கு எந்த ஒரு கருதும் இல்லாமல் அழகாக வந்து சிறப்பாக இறங்கி பண்ணுறாங்க கொஞ்சம் அப்படியே இருந்தால் தான் குழந்தை பிறக்கும் போது பிரசவ வழி இருக்க மாதிரி அந்த நேரத்தில் கொஞ்சம் எல்லாேருக்கும் இந்த வழி இருக்கும் மக்களுடைய வேதனை அவருக்கு தமிழக முதலமைச்சர் உணர்கிறாங்க எல்லா அமைச்சரும் இன்றைக்கி பூரா போய் அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க நெல்லை கன்னியாகுமரி தூத்துக்குடி ஏன்னு தென்கா தென்காசி இந்த மாதிரி இடங்களில் பூரா மக்கள் பாரிச்செல்லாம் பூரா போய் பூரா பார்த்து எல்லாம் இறங்கி வேலை செய்கிற பார்க்கும்போது அது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் செய்கிறாங்க இனிமேல் இந்த மாதிரி எதிர்வராத மலைகள்லாம் நிறையா வரும்ன்றாங்க அதுக்கு நம்ம எல்லோரும் விழிப்புணர்வோடு இருந்து அரசாங்கம் நல்ல வழியை பண்ணுறாங்கன்றத நம்பிக்கை எனக்கெல்லாம் இருக்குது அது பெருசாக நீ ஏதாவது செய்யணும் தண்ணியில் எங்கே போய் சே சேகரிக்கணும் தண்ணிகள் எப்படி கடத்துறது அதே தண்ணி நம்மளுக்கு வேணும் அதனால் யாருக்கும் அழிவு வராத அளவுக்கு ரொம்ப மக்களை சுகாரிக்க வைக்கிற அளவுக்கு எல்லா மக்களுக்கும் நல்ல விஷயம் இருக்குது அரசாங்கம் பாடுபடுறாங்கன்றது எனக்கு நல்ல கண் கூட தெரியுது அதனால் எல்லாருக்கும் கோபம் இருக்கும் ஆனால் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு பாவம் இருக்கும் பாவமாக தான் இருக்குது ரொம்ப இதாக இருக்குது ஆனால் மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் இந்த பாட்டி அதேமாக அதே இந்த உயிர் சடங்கள் அது இது இல்லாத அளவுக்கு இன்றைக்கி இந்தளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் தான் அது அதனால் இனிமேல் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு அரசாங்கம் நம்ம எல்லாருக்கும் நல்ல உதவி பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்கு நான் கூட கேட்டேன் இன்னைக்கு ஆனால் என்னை ஒரு பத்து பேர் பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க எங்கள் உலகமே உங்களை பாராட்டுது இவர் சொன்னார் உலகமே உன்னை பாராட்டும் போது ஒரு பத்து பேராட்டி திட்டலன்னா என்னென்ன இருக்குன்னு கேட்டால் அது மாதிரி தான் அவரை வந்து திட்டாம அளவு இருப்பான் அவனை கலைஞர் திட்ட அளவு எத்தனை திட்டம் திட்டிக்கிட்டே இருக்கட்டும் அதுவாடு போகட்டும் நல்ல எல்லாருமே வாழ்த்திட்டா நம்மளுக்கு கொஞ்சம் சரி வராது இல்லை அதனால திட்டம் திட்டிகிட்டே இருந்தால் கூட அரசாங்கத்தினுடைய கடமை அழகாக செஞ்சுக்கிட்டா நல்லா நடக்குது அதை பற்றி யாரும் கவலைப்படல அது வாடு போயிட்டே இருக்கு ஓகேவா அப்படியே வழியை விட்டீங்கன்னா மதிப்புக்குரிய பெரியவர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே சான்றூர்களே பெருந்தகைகள் எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் தனசினவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நான் எனக்கு அவர் ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன் அவர் அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன்னை மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தார்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவற்ற தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு காரணம் என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் அவர் ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவர் அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்த ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லவங்க சொல்லுவாங்க ரொம்ப பெரியவங்க சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சமமாக மாகி ஏற்றா காலி ஏற்றான்னு அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கும் தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்கெலாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்புனா போதும் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் உடம்புல இருக்க நுரையீரல் நுரையீரல்னு பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரும் சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தர்றது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டது ஒன்று அப்படின்னு நான் இருக்கேன்ட நான் படிப்பறிவில்லை எனக்கு எனக்கு அணுகு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கதகத்து அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயப்பற்றி கிடையாது பெரியவங்கிட்ட என்ன நிறையா பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொன்னபோது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருதோ அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்ற நம்மளுக்கு கொடுக்குது இது யாரு உணந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா அங்கே வாடி அங்கிருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க இவங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு அப்படிங்கிறான் ஆ என்ன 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 செய் மரம் அந்த பக்கத்தில் வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின் அந்த நிணல் நம்ம வீட்டில் விடுவதுன்னு அந்த நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெட்டியால் ஒன்றே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குலக்கேசாகி எப்பயா இருப்போம் இவனும் ஜெயிலில் இருக்கேன் அவனும் ஜெயிலில் இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழு எட்டு ஒரே கேஸ் அப்புறம் சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மரந்த வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் வேறு உள்ள வருது அப்படி அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே எடுக்க வச்சுருவான் போடறீங்க அவன் அவனை படாத படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்கரைகள்லாம் நிறையா இருக்கா எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன வயத்துக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு மரம்டா அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் வரல மரத்தை அவனை கேவலமா பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் இருக்க வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரம் பேசாமல் இருப்பான் பேசாமல் இருந்தது என்ன செய்வான் அங்கேருந்து மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி பழத்தை பூரா பார்த்துக்கிட்டா இருக்கா ரெண்டு ஆட்டையே போட்டாலும் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போட்டாலும் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமனே கேட்பார் ஐயா எடுத்துக்கலாமையா ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தைவர் தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் நாளமாக தான் அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி ம விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வழங்கணும் அண்ணன் சொன்னாங்க பாருங்க மா சுப்பிரமணியை சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா நம்ம வந்து சத்தம் இல்லாமல் நான் நடுறது வழக்காக ஆனால் இன்னைக்கு உங்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகையினால் தயவு பண்ணி எல்லோருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சுக்குது நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்கே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அதில் ஒருத்தான்னு சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்கு அந்த மேடு எங்கே இருக்கு அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெளில்தான் தனசன உட்காந்துருக்கு அது ஊரில் வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவன் போகிறான் ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போடுறது போகணும்ல ஏன் எங்கே கிடந்து கத்துறான் எந்த குளிக்கில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்தர் இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் உங்கள் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலருந்து எல்லாரும் போய் அங்கே போகிற அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை நிறைய அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு விட்டு அளவுகா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இது அரசியல் எல்லாம் பேசல நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணிலும் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் அப்போ ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட தும்பி தானையா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்கே அவன் அங்கே போறான்னா எங்க அமெரிக்காலருந்து வந்திருக்கான் மாரி சென்ராஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்கிறேன் முடியல இருக்கேன் நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதய என்ன தெரியுங்க அவர் அவரால் கேட்டுவிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி போக்காம வந்துருக்கோம் டூரிஸ்ட்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டு தான் இங்கே போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு இருக்குது எல்லாம் ஒரே நாளில்ப்பா மழை பழிஞ்சி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேளை காணாங்க அது எப்படி நீச்சலில் போய் என்ன தட்டப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்டில் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிட்டு இதுல இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜிகரெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டாருங்க அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நீங்கள் வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீ சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தென் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் நீங்கள் உட்காந்துருக்கோங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவொடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் மாதிரி ஆபீஸ் வாசலில் கொண்டாந்து ஓட்டுட்டாங்க அந்த மரம் அந்த தெருவையே மறிச்சு போய் அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து ஆனால் இதை வெட்டலாமான்னார் என்னை வெட்டு இதையே வெற்ற அது நல்லா தான் இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் மணி நேரம் வர்றேன் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் விழுங்கும் பூரா போகிறவங்கலாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மரம் விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னையை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யறேன் பேத்துக்கு பே அதனால உங்களுக்கு சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்விய போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுக்க சால்வியை வாங்கிட்டு வந்து இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க போட்டு போட்டுருக்க அதை செய் மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எட்டரை லட்சம்னே கணக்கு வர அந்த அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க Hal't kel,